தொம்பி அன உண்டாடுமா ஆடு தெரியாம உட்கார் ஏன் மடியில உட்காந்து அப்படி இருக்க கொஞ்ச நேரம் மதுரை பறவை மார்க்கெட் எங்களது மூணு சாமி கோவில் கும்பிடக்கூடிய என் உறவுகள் வந்து விட்டார்கள் பறவை மொத்த காய்கறி வியாபாரிகளே வருக வருக அன்புடன் வரையறுக்க உட்காருங்க உங்களுக்கு நேரம் சரியில்லைங்க உக்காரு கத்திரிக்காய் சூத்த காய தெரியாமலைங்க சரி கூடாத கண்டாலி கொத்தி விட்டு எரிச்சி விட்டு போப்பா கருமாத்தூர் மூணுசாமி திருப்பணிக்குழு மதுரை சென்ட்ரல் மார்க்கெட் பறவை காய்கறி கம்சன் கடை உரிமையாளர் சார்பாக எம் கே ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கு நூலாடை போற்றி கௌரவிக்கப்படுகிறது காசை கொடுத்துட்டு போ துண்டை வச்சு என்ன பண்ண இந்தா ஏ கொண்டு கூடாது தம்பி கீரி என்ன முண்டை பெரிய புருஷினி மாதிரி கழுத்து சாச்சிக்கிட்டு தான் வருவார் நன்றி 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 உங்கள் அப்பாட்ட போய் ஆயிரம் ரூபா ஆயிரம் ரூபாய் கொஞ்சம் சாரு போய் பங்காளி ஏ எண்ணூறு முன்னூறு இந்த ஒரு கீரி அறியாம செய்த வினை அப்படி மாடு சுத்துமாறு கேமரா போக வாழ சுட்டுது எங்க கருப்பை வளர்த்த மாடு வளது பச்சாக்கியது இடுப்பு முறுக்குது எங்க நொண்டி சாமி மாடு இடதுகம் பச்சாக்கியது நம்ம கலவே மாடு கொண்டு போதாரு மாட்டோட யாரும் போகலடா நீ போயிருக்க சொல்லக்கூடாது அரைஞ்சூ மயிர்மனை அப்ப நம்ம கிளவி சொல்லி எழுதுச்சா எப்படி மாலையிட்ட என் மன்னவரு நல்லூருக்கு ஒத்த இளம் மாடு கொண்டும் போகாரு இந்த மாட்டு மேல எந்த சாமியிடா கூட போக போற அப்ப வலது கொம்புல கரும்பணும் இடது கொம்புல நொண்டி சாமியும் துமில்ல நிக்கிற ஆண்டா முனியாண்டியன் மாடியை தாண்டது உங்க கிளவே வளர்த்த மாடு வலது கும்ப ஜாக்கியது இடுப்பு முறுக்குது உங்க மாட்டை வளர்த்த மாடு எழுதுபாக்கியது அப்ப எதிரி எல்லாம் மாட்டை பிடிக்க வட்டம் போடுறா அப்ப தொட்ட எதிரிக்கு குத்து விழுகுது அப்ப புடியாரு சொன்னானா பாத்தா இந்த கிழக மாட்டு கொம்பூல ரெண்டு பூதா வாயா போலாம் தினைக்குதுடா வீட்டு பாடம் முடிஞ்சு போடாங்க இடியாப்பம் கிடையாது உன் சூத்து போ முண்ட சூத்து ஊத்தி முண்ட மருதங்குடி மண்ணு நாலு மடக்கம்மாயா என் மருதுடைய ஐய நாரு வேட்டைக்கு பொற போடும் நாளையில எந்த குதிரைடா இன்னைக்கு சொந்த குதிரையில ஜவாரி செய்ய போற ரெண்டு பூதத்தை வரைஞ்சி கட்டைய கட்டி பாட்டேன் அடையில புரிவாக்க வந்தியா இல்லை செய்வனை வைக்க வந்தியா உட்கார் கேள்விப்பட்டிருக்கியா என்னையே கூடாய் கேள்விப்பட்டிருக்கியா ஆஹ உள்ள போய் கேள்விப்படாமல் இருக்கனா மைக்கு சத்தம் கேக்குது பேசினா அதுதான் கேட்கும் மூடிக்கிட்டு உட்காருன்னு அந்த மீசையை அழிச்சி விட்டாரையினேன் எகனே திறந்துகிட்டு இருக்கு உட்கார்ப்பா தங்கம் எந்த ஊர்ப்பா இழுத்தெடுத்தான் பட்டி பேர் பேர் என்ன ஏ என் ஊன்னு உனக்கு ஒரே போட்டிக்கலாம் சித்திர மாதத்துல வெயில் அடிக்கும் காலம் இது யாருக்கு தேன் தெரியாது பங்குனி மாதமும் வெயில் அடிக்கும் உங்க பாட்டைங்க ஆள ஆண்ட காலத்துல நடந்த சம்பவத்தை சொல்றேன் அன்னைக்கு மட்டும் வெயில் அடிச்ச இன்னைக்கு வெயில் அடிக்காம இருக்கு சித்திரம் எதிர்த்து பேசாதப்பா பேசல வெயில் அடிக்கும் போது பொங்க கிண்டாகடா அன்னதானம் ப்ரோ எப்படியாவது வாங்கி தின்னுட்டு போயிடணும்டா வெயில் அடிக்கும் போது வெயில் அடிக்கும் போது நெல்ல காய போடணும் நான் கூட நீங்க தான் வெயிலில் வெயில உணர்த்துதான் வெயிலில் தாண்டா மதுரை உணர்த்த முடியும் அப்புறம் பங்குனி வெயிலில் தான் உணர்த்த முடியும் கார்த்திகை மாசம் அப்ப மதுரை உணர்த்தும் போது கீழே விழுந்துச்சா கிழவன் பக்கத்துல போறாரு ஆறு அவளங்கப்பையா அப்ப எதுக்கடா போனேன்

இடுங்க ஓடாயி நான் வேற கோடாயி பாத்து. சொல்லி வரேன் பாரு நீ அப்படியே ஆச்சிரப்படுவ. பிறந்த குலந்தே கிழவனுக்கு தண்ணி மோந்து கொண்டு வாரம். அப்பன் சொல்ற. அப்ப கிழவனுக்கு விக்குது. அந்த பிறந்த குழந்தை மாட்டு வண்டிய பத்திக்கிட்டு கிழவனை ஆஜபத்ரிய தூக்கிட்டு போறேன். உன்னை நான் கொண்டுட்டு உள்ள ஓணா கூட பரவாயில்லடா ஆஸ்பத்திரி உள்ள ஓணா உள்ள கேட்டா அதுவும் பாஜா ஆகி ரிக்கார்டு சீட்டாக காட்டுறான்டா ஐயா காவல்துறை இருக்காக இருக்குல்ல ஐயா இதை எழுதி வச்சுக்கோங்க ஐயா நாலு பண்ண வந்தா தேவைப்படும் ஐயா இவனோட நான் ஏழை ஏ கொஞ்சம் கூட ஒரு ஆறு ஏ ஒரு நம்புற மாதிரி சொல்றா அப்ப ஆசுபத்திரி போன கிழவி நிறமாசம் கர்ப்பமா இருக்கா இன்னும் குறிய பார்க்க வேணா தயவு செய்ண்டக்க கோவம் வந்துடும்

சாமி ஊடு வாயும் சும்மா சாமியே வாய்ந்தாலும் ஒரு வருஷம் எப்படித்தான் ஒரு வருஷம் அந்த காலத்துல அப்படி இருந்திருக்கு பா தெய்வம் சொல்லு கடனை சொல்ல சொல்லு செஞ்சிருக்கு செஞ்சுருக்குப்பா பாரு அப்போ கிளவி வீட்டுக்கு வந்தவனே வயசுக்கு வாரா ஏ ஏ என்ன செய்ய

வாழைப்பழம் அலர் கோயில் சுரஓடா கிழவிக்கு சடங்கு சுத்தம் போது வாழைப்பழம்மா சடங்கு சுத்தம் போது வாழைப்பழம் கொண்டு போனா கிழவனுக்கு கோமனத்தை காணாம் கிழவி அவுத்துருப்பா ஏன்னு கேளுப்பா மறைச்சு ஆ ஏன் கோமனையில் ஓட்ட ஏ கோமனத்துல எல்லாம் ஓட்ட விழுந்தா அதை போய் திருப்பி கெட்டு கெட்டுவாங்களா அப்ப கிழவி திருப்பியுமா எங்க யாராவது நான் இன்னொரு இன்னொரு பத்து நிமிஷத்துக்கு ஊம் போட்டு அந்த காசை வாங்கிட்டு போறேன் அப்ப மாடு கண்டு ஓடுது மாடா இருந்தா கண்டுதான் போடும் அப்புறம் என்ன ஓடும் கண்டு ஓட்ட மாட்டுக்கு நாலு காம்புடாட்டா இங்க மைசூருக்காரங்கள ஒருத்தல கூட காணா அவங்க போயிட்டாங்க வைத்திர அவங்க போயிட்டாங்களா இந்த மைக்கு ரெண்டு தூக்கி போச்சு அப்ப கிழவி பாலு கறக்குறா என்ன தம்போல் எட்டுறா ஐயா அந்த மாடு எங்க வெட்டி கிடக்கு அது சொல்லுங்க காசு காசு வதில் பண்ணி கொடுத்துவாங்க நம்ம ஊருக்கு வாங்கி கட்டிடுவோம் அவங்க பீச்சுக்கு என்ன தம்பி ஒரு ஊரே போதும்டா இல்லையா ஒரு ஒன்றியுமே போதும்டாடி வடியுதுலா தெரியுங்களா அவன் என்னை மிதிக்கிறதுக்காக இல்ல

இنا அது வண்டியா மாட்டு வண்டியால ட்ரெயினா சொல்றது மட்டும் போன்னு சொல்ல கோயிலுக்கு போய்ட்டாகே бола ஜாமிய கனாமுนது ஹர்றேಂ கிளவே ஏன் எங்க வச்சு போவா ல புரின் டொன்னா போடோ ல கிராங்கா அடாரே அடா அடாரே அடா அடாரே நம்ம ஜாமிய கிழவே முள்ள சுத்தம் பண்ணி பாக்குறாரு அண்ணே முனிய கல்லுருவத்துல நிக்கிறான்டா ஆமா முனிய என்னைக்குமே கல்லுருவம் தானா அப்ப கிழவி கம்மா தனிய மோந்து கல்லா கல்ல அழகுரா தொண்டி ஏழு கிலோமீட்டர் போட்டிருக்கு மயிலு கல்லுடா எங்கே எங்க இருந்தா தவறிமான்ல இருந்தா தொண்டி ஏழு கிலோமீட்டரு அப்பா ஆத்தா மயிலு கல்லா போச்சுன்னு கிழவே கல்ல பரட்டி ஒன்றியா நாமக்கல் மூணு கிலோமீட்டரா சரிதானப்பா எனக்கு நல்லா இருக்கு நேர காலம்லாம் குறி பார்க்க வேணா ஒரு கொஞ்சமாவது ஒரு நம்பர் மாதிரி சொல்லு இங்க இருந்து தொண்டு ஏழு கிலோமீட்டர் தெரிவி விடு அந்த காசை வாங்க நான் திருப்பி நாமக்கல் எத்தனை கிலோமீட்டரு அதெல்லாம் கல்லால என்ன பாக்குறாங்க அதை ஆலோப்பலாம் கல்லுடா அதான்

சுத்தமான நல்லெண்ணெய் உருட்டு உருட்டு அப்ப பொங்க வைக்க போதும் போது கிழவிக்கு புள்ள வராக்குது போயிட்டேன்டா உனக்கு நல்லது இல்லைன்னா குறை காசை வாங்க மாட்டேன் அட்வான்ஸோட பிறந்த உள்ள பொங்க கின்றேன் ஒருபடி சொத்துக்கு நிக்கிறாங்க ஒன்னே லட்சம் பேரு சோறுல பொங்க கொடுத்து மிச்சம் கிடக்கடா காப்பிடி சோறு ஒரு குடி சோற்றுலையா ஒன்று ஏழு லட்சம் பேர் சாப்பிட்டு அப்பா ஒருவாடி சோற்றுல ஒன்று நேர லட்சம் பேர் மிச்சம் காப்பிடிச்சு ஒரு கிடக்கு எப்படி எடுத்து கொடுத்தாங்களா இல்லை தொட்டு தொட்டு விட்டாங்களா ஊன்னு சொல்லு ஊம் இது எதுக்கு நான் ஏற்று பார்த்தேன் அப்பா கிடா வெட்டேன்னு கிடா பிள்ளை வத்தும் முப்பது செல்லல பொங்கல் வைச்சிருக்கும் பிள்ளை பார்த்துட்டாளா

அசோகா அசோகா இவனா சந்தோஷ் சந்தோஷா சந்தோஷிருப்பேன் இருக்க அபயமா கைவி நாளி